தமிழகத்தில் முப்பத்து மூன்று சதவீதம் இருக்க வேண்டிய வனப்பரப்பு இருபத்து நான்கு சதவீதமாக உள்ளது. வனப்பரப்பை அதிகப்படுத்த தமிழக அரசு முயற்சி செய்து வருகிறது. இயற்கை வளங்களை பாதுகாப்பது, வன விலங்குகளை பாதுகாப்பதும் வனப்பரப்பை அதிகப்படுத்துவதும் தான் வனத்துறையின் முக்கிய நோக்கம். வனத்துறை அமைச்சர் பொன்முடி பேசும்போது, சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள டான் பாஸ்கோ கலை அறிவியல் கல்லூரியில் தேசிய விவசாயிகள் தினத்தையொட்டி ஒரு கோடி மரம் நடும் இயக்கத்தை வனத்துறை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார். தன்னார்வ அமைப்புகள் இணைந்து ஒரு கோடி மரக்கன்றுகள் நடும் இயக்கத்தை இன்று தொடங்கப்பட்டது. கல்லூரி மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகள் வாயிலாக இவ்வியக்கம் செயல்பட உள்ளது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசும்போது, பருவ காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கும் சூழலில் பருவ காலங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு மரம் வளர்க்க வேண்டும். வனத்துறை எப்போதும் இயற்கை வளங்களை பேணி காக்க வேண்டும். வன விலங்குகளை பாதுகாக்க வேண்டும். வனப்பரப்பை அதிகரிக்க வேண்டும். ஒரு மாநிலத்தின் நிலப்பரப்பில் முப்பத்து மூன்று சதவீதம் வனப்பரப்பு இருக்க வேண்டும் என்ற விதி உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இருபத்து நான்கு சதவீதம் வனங்கள் உள்ளது. வனப்பரப்பை அதிகரிக்க தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி, பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலமாக முயற்சி செய்யப்பட்டு வருகிறது. வண்டலூர் சென்று வன விலங்குகளை பார்க்க வேண்டும். வன விலங்குகளை பார்க்கும்போது இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு வர வேண்டும். சந்திரனுக்கு சென்று ஆய்வு செய்தாலும், சூரியன் குறித்து ஆய்வு மேற்கொண்டாலும் நமது இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளது என்றார்.
இந்த மரம் நடும் நிகழ்ச்சி இன்று ஒரு கோடி மரம் நடுவோம், பூமிக்கு நலம் நாம் தரும் வரம், ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் என்ற உணர்வோடு இன்று தேசிய விவசாயிகள் தினமான இன்று இந்த மரம் நடும் விழா நிகழ்ச்சியினை இங்கே இந்த அமைப்புகளெல்லாம் சேர்ந்து நடத்தியிருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அரசு தரப்பிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்ததையெல்லாம் நான் பேசுகிற பொழுது எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். அவர் உருவாக்கியிருக்கிற பல்வேறு திட்டங்களில் குறிப்பாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி, அதுபோல பசுமை தமிழ்நாடு திட்டம், அதுபோல கிராமந்தோறும் மரகத பூஞ்சோலைகள், தமிழ்நாடு ஈர நிலங்கள் இயக்கம் போன்றவைகளெல்லாம் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே உருவாக்கிய திட்டங்கள். அதன் மூலமாக மரம் நடும் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். இருபத்தி ஒன்னிலே அவரே முன் உதாரணமாக கலைஞருடைய பிறந்த நாளான மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முப்பத்தி எட்டாயிரம் மரக்கன்றுகளை நடுகின்ற நிகழ்ச்சியையும் துவக்கி வைத்திருக்கிறார். ஆகவே தமிழகம் முழுவதும் இந்த பருவநிலை மாற்றங்களுக்கு எந்த விதமான விபத்தும் வந்துவிடக்கூடாது என்ற உணர்வோடு இந்த மரங்களை வளர்ப்பதிலே தமிழக அமைச்சர் அவர்கள் வனத்துறைக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு மட்டும் இல்லாமல் இன்று இங்கே நான் சொன்னதைப் போல நியூஸ் செவன் டிவியும் அதே போல இங்கே இருக்கிற ஃப்ரண்ட் மீடியா ஃபெடரேஷனும் இங்கே இருக்கிற பல்வேறு அமைப்புகளும் குறிப்பாக இவைகளெல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. அரசு மட்டும் நடத்தினால் போதாது, தன்னார்வலர்களும் இதை வர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நியூஸ் தன் நியூஸ் செவன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் இந்த நியூஸ் செவனோடு பல்வேறு தொலைக்காட்சிகளும் இணைந்திருக்கின்றன என்ற செய்திகளையும் அவர் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த அனைவருக்கும் ஃப்ரண்ட் மீடியா ஃபெடரேஷனுக்கும் நியூஸ் இந்த இந்த கல்லூரிக்கும் அதே போல் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வந்திருக்கிற மாணவ செல்வங்கள், இளைஞர்களிடையே இவைகளையெல்லாம் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் இந்த நிறுவனங்கள் என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அதுபோல இது தொகுதி எம்எல்ஏவும் இங்கே வந்திருக்கிறார், மாணவர்களும் வந்திருக்கிறார். அவரும் இது போன்ற பகுதிகளை, இந்த தொகுதி மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இதை பரப்புவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் அதே போல இளைஞர்களிடையே இந்த உணர்வை வளர்க்க வேண்டும் என்பதற்காக துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இங்கே எல்லோரும் ஆதரவாக இருப்போம் என்பதை எடுத்துச் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பசுமை தமிழ்நாடு.